ஓம் சாந்தி. நான் குஷியாக இருக்கும் ஆத்மா. நான் அன்னப்பறவையாக இருக்கும் ஆத்மா. நான் விதேகி ஆத்மா. நான் உள்நோக்கு முகமுடையவனாகி ஞானத்தை சிந்தனை செய்து குஷி மற்றும் போதையில் இருக்கின்றேன். நான் தந்தைக்கு சமமாக ஆசிரியராக ஆகிவிடுகின்றேன். பிறருக்கு நன்மை செய்து அனைவரையும் குஷிப்படுத்தும் போது எனக்கு நிலையான குஷி இருக்கின்றது. நான் இப்போது இரக்கமனமுடையவனாக ஆகியிருப்பதால் எனக்குள் குஷி நிலைத்திருக்கின்றது. ஆஹா, எனக்கு அனைத்து ஆத்மாக்களின் தந்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் என்னை தூய்மையாக்கிக் கொண்டிருக்கின்றார். நான் உலகின் எஜமானன் ஆகின்றேன். இப்படிப்பட்ட குஷியை நான் மற்றவர்களுக்கு தானம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு கல்பமும் தந்தை இந்த ரதத்தில் வந்து கற்பிக்கின்றார். ஆத்மாக்களுக்கு பரமாத்மா காலை வணக்கம் கூறுகின்றார். எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை நமக்கு படிப்பு கற்றுத் தருகின்றார். அவர் நமக்கு தந்தையாக, ஆசிரியராக, குருவாகவும் இருக்கிறார் என்ற நம்பிக்கை எனது புத்தியில் முழு நாளும் இருக்கின்றது. தந்தை விதை ரூபமாக இருந்து மனித சிருஷ்டியின் ஞானத்தை எனக்கு புரிய வைக்கின்றார். இது சுக துக்கத்தின் விளையாட்டாகும்.
இது ஐயாயிரம் வருடங்களின் விளையாட்டாகும். இங்கே இரண்டு விதமான அமைதி இருக்கின்றது. ஒன்று சாந்திதாமத்தினுடையது, மற்றொன்று சுகதாமத்தினுடையது. தந்தை தினந்தோறும் நமக்கு புதிய விஷயங்களை கூறுகின்றார். மேலும் புது விதத்தில் படிப்பிக்கின்றார். பிறகு நாம் அனைவருக்கும் கற்பிக்கின்றோம். உண்மையில் இந்த பிரம்மாவும் பெரிய தாயாக இருக்கின்றார். சிவத்தந்தை பெரிய ஆசிரியர், நம்மையும் பெரிய ஆசிரியராக ஆக்குகின்றார். தந்தை கூட நாடகத்தின் வசமாயிருக்கின்றார். நாம் கோபகோபியர், கோபி வல்லவர், சிவ தந்தையுடைய குழந்தைகள். தந்தை அமர்ந்து நமக்கு உலகத்தின் வரலாறு புவியியலை கூறுகின்றார். இப்போது தந்தை நமக்கு சிருஷ்டி சக்கரத்தின் ஞானத்தை கூறுகின்றார். நாம் அதை தெரிந்து கொள்வதன் மூலம் திரிகாலதர்ஷியாக, திரிநேத்திரியாக ஆகிவிடுகின்றோம். தந்தை நம்மை கல்பம் கல்பமாக கல்பத்தின் சங்கமுகத்தில் வந்து நம்மை புருஷோத்தமராக ஆக்குகின்றார். இந்த படிப்பின் மூலமாக நமக்கு அந்தஸ்து கிடைக்கின்றது. தந்தை நம்மை இப்பொழுது தெய்வீக சம்பிரதாயத்தினராக ஆக்குகின்றார்.
நாம் தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நம்முடைய பாவக்கர்மங்கள் அழிந்து விடுகின்றது. தந்தையை நினைவு செய்யும் போது நமக்கு ஆஸ்தி கிடைத்து விடுகின்றது. நான் நல்ல முறையில் படித்து குசேலன் போல மாற்றம் செய்ய வேண்டியதை செய்து கொண்டிருக்கின்றேன். தந்தை நமக்கு முழு உலகத்தின் ராஜ்யத்தை கொடுக்கின்றார். நாம் அனைத்தையும் தந்தைக்கு கொடுக்கும்போது ஒரு தந்தைதான் நினைவிற்கு வருகின்றார். தந்தை பல பிறவிகளின் கடைசி பிறவியிலும் கடைசி சமயத்தில் பிரவேசம் செய்கின்றார். தந்தை புரிய வைப்பதை நாம் பிறருக்கு புரிய வைப்பது நம்முடைய வேலையாகும். நாம் அன்னப்பறவையாக இருக்கும் குழந்தைகள். அதனால் நாம் மற்றவருக்கு ஆன்மீகத்தன்மையின் நிறத்தை பூசி மிக இனிமையான மிட்டாயை சாப்பிடத் தரக்கூடியவர்கள். நாம் நம்முடைய கண்கள் மூலமாக, வாய் மூலமாக, நடத்தையின் மூலமாக இனிமையை வெளிப்படுத்துகின்றோம். அதனால் அனைவரின் பழக்க வழக்கங்களோடு இணைந்து செயல்படுகின்றோம். அனைவரின் பழக்கங்களோடு சந்திப்பை ஏற்படுத்துவதுதான் தந்தையை வெளிப்படுத்துவதற்கான ஆதாரமாகும். இதன் மூலமாகவே வெற்றி முழக்கம் ஏற்படுகின்றது. நான் கோபவல்லவனின் கோப-கோபியர் என்ற குஷி மற்றும் போதையில் இருக்கின்றேன்.
நான் உள்நோக்கு முகமுடையவனாகி ஞானத்தை சிந்தனை செய்து தந்தைக்கு சமமாக ஆசிரியராக ஆகின்றேன். குசேலன் போல எனது அனைத்தையும் கொடுப்பதின் கூடவே படிப்பையும் நல்ல விதமாக படிக்கின்றேன். விநாசத்திற்கு முன்பாக தந்தையிடமிருந்து நான் ஆஸ்தியை எடுக்கின்றேன். கும்பகர்ணனின் தூக்கத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் அனைவரையும் நான் எழுப்புகின்றேன். இனிமையான குணத்தின் மூலமாக அனைத்து விதமான பழக்கங்களோடு ஒன்றிணைந்து மங்களகரமான சந்திப்பை கொண்டாடக்கூடிய அன்னப்பறவை ஆத்மா நான். விதேகி ஆவதற்கான பயிற்சி செய்து திடீரென்று வரக்கூடிய பிரச்சனையின் போது தேர்ச்சியடையும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.